உனக்கு நல்லதை சொல்வதற்காகவும் நல்ல காரியத்தை நடத்தி தருவதற்காகவும் தான் இப்பொழுது இந்த வாராகி உன் இல்லத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் பிரச்சனை இங்கு தலை தூக்கி ஆடுகின்றதே, என்ன செய்வதென்று திக்கி திணறிக்கொண்டே இருக்கின்றாய். உன் பிரச்சனைக்கான சிறந்த ஆயுதம் எது தெரியுமா? உன்னுடைய பொறுமை மட்டும்தான். உன் பொறுமைதான் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக அமையப் போகிறது. நீயோ நினைக்கலாம், என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கின்றதே, இனிமேல் என்னால் என்ன செய்ய முடியும், காத்திருக்கவே முடியாது, வீழ்ந்தே விட்டேனே, வீழ்ந்தாலும் காத்திருந்து தான் ஆக வேண்டுமோ, கீழே வீழ்ந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டுமோ என்று என்னிடம் கேட்கின்றாய். என் பேச்சை கேட்காமலும் மதிக்காமலும் இங்கு எல்லோரும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நான் என்னதான் சொல்வது, என்னதான் செய்வது என்று அறியாமல் உன் மனம் தவித்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது உன் பிரியமானவரின் உன் வாழ்க்கையை அங்கு மாற்றுவதற்கான நேர காலத்தை நான் குறித்து விட்டேன். என் பிள்ளையே, உன் பேச்சை அவர் கேட்கவில்லை என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்கான விஷயத்தில் உன் பேச்சை அவர் மட்டும்தான் கேட்கப் போகிறார். உனக்கு துணையாக இருந்து, உனக்கு பக்க பலமாக இருந்து, நீ செய்கின்ற செயல் அத்துணை காரியத்திலும் உன் வாழ்க்கை மாறும் தருணத்தை கண்கூடாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்றும் நேரத்தை குறித்துவிட்டு தான் வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் உன்னுடைய உண்மை கூட உனக்கு சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் நீயோ நினைக்கின்றாய், நான் நல்லது தானே செய்கின்றேன், நன்மையான காரியத்தை தானே நடத்தி கொண்டு இருக்கின்றேன், ஆனால் எனக்கு ஒரு நல்லதும் நடந்த பாடு இல்லையே, என் பேச்சும் கேட்ட பாடு இல்லையே என்று சிந்திக்கிறாய். ஆனால் உனக்கு பிரியமானவர் உனக்கு தெரியாமலே உன் சொல்லை கேட்டறிந்து அதன்படி செயல்பட்டு இப்பொழுது மிக பெரும் வெற்றியை பெறும் தருணத்திற்கு வந்து விட்டார். இன்னும் சற்று நேரம்தான் அவரை உன்னை தேடி வந்து நன்றி என்றும் ஒற்றை சொல்லுக்கு உன்னை ஆளாக்கப் போகிறார். நிச்சயம் அப்போதும் நீ கண்ணீர் விடுவாய். நான் சொன்னது நடந்து விட்டது என்று நீ நினைத்து மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகிறார். அவரின் வருகையால் உன் மகிழ்ச்சி இங்கு பல மடங்கு பெருகத்தான் போகிறது. யாருமே இல்லை, யாருமே இல்லை என்று என் பிள்ளையே நிலையறிந்து இப்பொழுது உனக்கான ஒருவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் மனமகிழும் நல்ல தருணத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எத்தனை முறை தோல்வியடைந்திருந்தாலும், தோல்விகளும் அவமானங்கள் பட்டு இருந்தாலும் பரவாயில்லை. இனி அப்படி ஒரு நிலைமையை உனக்கு உன் தாய் வராகி நான் அங்கு தரப்போவதே கிடையாது. யார் முன் தரம் உயர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்கள் முன் தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் நீ உருவெடுக்கப் போகிறாய். எப்படியாவது என் தாய் என்னை காப்பாற்றி விடுவாள் என்றுதானே இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வாராகி வாராகி என்று புலம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய்.
என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். யாருடைய வீட்டில் என்னுடைய வார்த்தைகள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றதோ, யாருடைய வீட்டில் என்னுடைய நாமங்கள் ஒலித்து கொண்டே இருக்கின்றதோ, அவர்கள் வீட்டில் இனி தேவை என்பதே இருக்காதே. தேவைப்படும் தருணத்திலே உனக்கான வாழ்க்கையை நிஜமாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டு இருக்காதே. உன் வசிக்க முடியாத நம்பிக்கையை நான் இங்கு மிக பெரும் வெற்றியாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்த இடத்தை எட்டிவிட்டாய். உன் வாழ்க்கை மாறப்போகும் தருணங்கள் வந்துவிட்டது. எந்த ஒரு சொல்லும் செயலும் உனக்கானதாக மாறப்போகும் என்று நீ நினைத்து கொண்டிருந்த தருணத்திலே இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை உனக்கானதாக நான் மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது என் கண்ணே, நீ அங்கு பொறுமையோடு இருந்ததற்கான பலன் கிடைக்கப் போகிறது. உன் பிரியமானவரை உன் பேச்சை கேட்டு உனக்கான வாழ்க்கையில் இதுதான் அடுத்தது நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்கான தருணங்களும் வந்துவிட்டது. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அடுத்தது வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்படு. இந்த விஷயத்தை இப்பொழுது செய்தால் வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்று சந்தேகித்து கொள்ளாதே. சிந்தித்து செயல்படுகின்ற வாழ்க்கையில் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கை மாறப்போகும் தருணத்தை நீ உணர்ந்து கொள்வாய். எந்த ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் என்று நீ கண்கூடாக பார்ப்பதற்காக அங்கு ஏங்கிக் கொண்டு இருந்தாயோ அந்த ஏக்கத்திற்கான தீர்வு கிடைத்துவிட்டது. உனக்கான விஷயத்தை மாற்றத்தை உருவாக்குவதற்கான பலன் உனக்கு தரத்தான் வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, மனமகிழ்வாக உன் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நீ தொலைத்த உறவை மீண்டும் உன்னிடம் உன் வாராகி தாய் ஒப்படைக்கத்தான் போகிறேன். உறவுகள் சில நேரம் நம்மிடம் பொய்யாக கூட இருந்து கொண்டு இருக்கலாம். நமக்கு உயிராக இருந்த உறவு நம்மை ஏமாற்றி விட்டார்களே என்று கூட உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உறவுகளை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு முனமுனதாக அந்த ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையும் மீறி நடக்கின்ற பட்சத்தில் என்ன செய்வதென்றறியாது என் பிள்ளை தவிக்கின்ற தவிப்புக்கு நான் விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் பேச்சை யார் ஒருவர் கேட்கின்றாரோ அவர் உன்னருகில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். எந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் எந்த கவலையான நேரத்திலும் உன்னை விட்டு அவர் அகலப் போவதே கிடையாது. உனக்காக உதவி செய்ய யாருமே இல்லை என்று எதிர்பார்க்காத தருணத்தில் கூட நீ அழைக்காமலே அவர் மட்டும்தான் வந்து உதவி செய்ய போகிறார். உன் மன மகிழ்ச்சிக்கான காரணமாக அவரே இருந்து கொண்டு, ஆனால் நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று ஒரு பொழுதும் சொல்லி காட்ட மாட்டார். அதுதானே உனக்கு தேவை. ஏனென்றால் பலனை எதிர்பார்க்காமல் செய்கின்ற உதவிதான் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உறவினைத்தான் நான் உனக்கு உருவாக்க வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் வாழ்க்கையை அடுத்த நிகழ்வுக்கு எடுத்துச் செல்ல நீ தயாராக இரு. என் பிள்ளையே, தவறுகள் எங்கு வேண்டுமானாலும் எதில் வேண்டுமென்றாலும் நடக்கக்கூடிய தருணங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் உனக்கு இங்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றவுடனே எல்லாம் முடிந்து விட்டதோ என்று எண்ணி விடாதே. அத்தனை நிகழ்வுகளையும் தாண்டி என் வாழ்க்கையில் இதுதான் நடக்க வேண்டும் என்று என் தாய் வராகி விதித்திருக்கும் போது அதுபடிதான் நடக்கப் போகிறது என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கான விடியல் உன்னை வந்து சேரும்போது நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? சோகத்தோடு இருந்த வாழ்க்கைக்கு முடிவு கட்டிவிட்டு உனக்கு எதிர்பார்த்த தருணத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ மனம் தயங்காதே. தவறுகள் எங்கு நடந்திருந்தாலும் மன்னிப்பு கேட்க அங்கு தயங்கி விடாதே. ஏனென்றால் தவறு உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் மற்றவர்கள் மீது பழி போட்டு நாம் தப்பித்து கொள்வது எப்பொழுதுமே முறையாகாது அல்லவா? நீ நீதிக்கும் நேர்மைக்கும் உட்பட்டு தானே உன் செயலை செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். அதையும் மீறி தண்டனைகளும் கிடைத்து விட்டதோ என்று நினைத்துவிட்டு வருந்தி கொள்ளாதே. என் பிள்ளையே, அந்த தண்டனை கிடைக்கும் முன்பே தவறுகள் நீ செய்திருந்தால் அதில் மன்னிப்பு கேட்கவும் நீ தயங்காதே. உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை உன் கையில் ஒப்படைக்க நான் வந்து இருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற வழிகளை தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டத்திற்கு எட்டி விட்டாய். இனி வருகின்ற நிகழ்வுகள் யாவும் உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. இது உன் வராகி தாயின் வெற்றி வாக்கு என்பதை விட சத்திய வாக்காகவே எடுத்துக்கொள். உனக்கான விஷயம் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதை சொல்லும் போது என் மனம் எவ்வளவு மகிழ்கிறதோ அதே மகிழ்ச்சியை நீனும் அடைவாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை தருவதற்குத்தான் என் பிள்ளையை நான் தேடி வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை இழந்ததற்கு பிறகும் உன் வாழ்க்கை மாறுமோ மாறாதோ என்று சந்தேகித்து கொண்டிருந்த தருணங்கள் எல்லாம் மாறிவிட்டது. இப்பொழுது உனக்காக ஒரு பெண் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலையை உருவாக்கிவிட்டாள். எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நான் என் நிலை மாறாது என் வாழ்க்கையை பார்த்து கொள்வதற்காக என் தாய் வாராகியோடு சேர்ந்து போராட்ட களத்தில் குதித்திருக்கின்றேன் என்று முழுமனதோடு சொல்லிக்கொள்ளும் என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன் வாழ்க்கையாகவே நான் வந்திருக்கும் போது உனக்காக யார் ஒருவர் உன்னை தேடி வந்திருக்கின்றார் என்பதை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எந்த மாற்றம் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த மாற்றத்தை உனக்கானதாக்க நான் மாற்ற வந்து இருக்கும் போது நீ நினைத்த காரியங்கள் அப்படியே தான் பலிக்கப் போகிறது. உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையின் நிலையே இப்படிதான் அங்கு வாழப்போகிறாய் என்ற நிலையை சொல்வதற்காகத்தான் ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றார். நீ மகிழ்வான தருணங்களை ஏற்றுக்கொள்ள அங்கு தயாராக இருக்கும்போது உன் மனதில் உள்ள வலிகளையும் ரணங்களையும் நான் எடுத்துக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை மகிழ்விக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதுதான் இந்த நிதர்சனமான உண்மை. இந்த நிதர்சனமான உண்மையை நீ யதார்த்தத்தோடு ஏற்றுக்கொள்ள பழகிவிடு. யார் ஒருவர் உனக்கானவராக இருக்கப் போகிறார் என்ற அடையாளத்தோடு வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையின் மனநிலை இப்பொழுது மாறத்தான் போகிறது. எதிர்பார்த்த காத்திருந்த தருணங்களை தாண்டி உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தை எட்டிவிட்டாய். யார் ஒருவர் உனக்காக வரப்போகிறார் என்ற நிலையும் தெரியத்தான் போகிறார். இவர் மட்டும்தான் உன் பேச்சையும் கேட்கப் போகிறார். நீ நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.